ஆடி அமாவாசை எப்போது, முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் thithi கொடுத்தால் தோஷங்கள் தீரும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். அமாவாசைகள் மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுவது ஆடி அமாவாசையாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு tharppanam கொடுப்பது முன்னோர்களின் ஆசையை பெற்று தருவது, பித்ரு தோஷம் பித்ரு சாபங்களை நீக்க செய்யும். ஆடி அமாவாசையில் நதி கடலில் புனித நீராடி tharppanam கொடுப்பது சிறப்பானதாகும். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது tharppanam கொடுத்த பலனை பெற்று தரும். ஆடி அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது, தானம் வழங்குவது, காகத்திற்கு உணவளிப்பது ஆகியவை பித்ருக்களின் மனங்களை குளிரச் செய்யும். இந்த ஆண்டு வரும் ஆடி அமாவாசை பல வகையிலும் சிறப்புடையதாகும். இந்த நாளில் எந்த நேரத்தில் பித்ருக்களுக்கு tharppanam கொடுத்து வழிபட்டால் பித்ருக்களின் ஆசிகள் கிடைப்பதுடன் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மாதந்தோறும் அமாவாசை thithi வந்தாலும் வருடத்தில் ஆடி, தை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளும் தவறக்கூடாத மிக முக்கியமான அமாவாசை நாட்களாக குறிப்பிடப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு tharppanam கொடுத்து வழிபட முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு tharppanam கொடுத்து வழிபட்டால் வருடம் முழுவதும் tharppanam கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்க மாதமான ஆடி மாதத்தில் பித்ரு லோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ரு லோகத்தில் இருந்து புறப்படும் மாதமாக சொல்லப்படுகின்றது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, ஆடி அமாவாசையில் tharppanam கொடுப்பது மூன்று தலைமுறை முன்னோர்கள் மட்டுமன்றி அதற்கு முந்தைய தலைமுறையினரையும் சென்று சேரும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசை அன்று அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கும் tharppanam கொடுப்பது சிறப்பானதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. சூரிய பகவான் பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகின்றார். அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வருவது தனி சிறப்பானதாகும். அன்றைய தினம் பகல் இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணி வரை பூச நட்சத்திரம் உள்ளது. பூச நட்சத்திரத்திற்கு அதிபதி சனி பகவான் ஆவார். பூலோகத்தில் நாம் அளிக்கும் முன்னோர் தர்ப்பணத்தை சனீஸ்வரனின் வாகனமான காகம்தான் யமலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்களிடம் கொண்டு சேர்க்கும். அதனால் சனியின் ஆதிக்கம் நிறைந்த பூச நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு tharppanam கொடுப்பது மிகவும் உயர்வானதாகும். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தாறு மணி துவங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை அமாவாசை thithi உள்ளது. ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையே ராகு காலம். பொதுவாக பித்ரு tharppanam கொடுப்பது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்திலேயே கொடுக்க வேண்டும். அதே போல் உச்சி பொழுதிற்கு பிறகு பித்ரு tharppanam கொடுக்க கூடாது என்பது நியதி. அன்று மாலை வரை அமாவாசை thithi இருந்தாலும் முன்னோர் வழிபாடு tharppanam கொடுப்பவர்கள் காலை பதினொன்னு நாற்பத்தைந்து மணிக்கு முன்பாக முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்வது சிறப்பு.
முன்னோர்களுக்கு படையலிடுவதற்கான நல்ல நேரம் என்று பார்த்தால் ஆகஸ்ட் நான்காம் தேதி பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்னு முப்பது மணி வரை யமகண்ட நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு padayal போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்னு முப்பது மணிக்கு பிறகு padayal போட்டு வழிபடுவது சிறப்பானதாகும். காகத்திற்கு சாதம் வைப்பது பகல் ஒன்னு முப்பது மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். மாலை ஆறு மணிக்கு பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக தனியாக விளக்கேற்றி வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்கள் மோட்ச கதி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இன்று இந்த பதிவில் ஆடி அமாவாசையின் சிறப்புகளையும் அனைத்து தோஷங்களும் நீங்க முன்னோர்களுக்கு எந்த நேரத்தில் thithi கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் முன்னோர்களுக்கு படையலிடும் நேரம் பற்றியும் தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAIAanmigamkathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.